உலகின் இருபத்தி ரெண்டு அரபு நாடுகளில் ஒன்றான யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டில் துபாயை விட பணக்கார மாநிலம் ஒன்று இருக்கு. அது எந்த மாநிலம்னு தெரியுமா? யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டோட மிகவும் பிரபலமான நகரம் அல்லது மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் துபாய். உலகம் முழுவதும் துபாயோட புகழ் ஓங்கி இருந்தாலும் இந்த நாட்டோட பணக்கார மாநிலங்கள் பட்டியலிலும் மற்றும் இந்த நாட்டுக்கு அதிக வருமானம் ஈட்டி தருவதிலும் துபாய் இரண்டாவது இடத்துல தான் இருக்கு. அப்ப துபாய்க்கும் மேல பணக்கார மாநிலங்கள் பட்டியலிலும் மற்றும் இந்த நாட்டுக்கு அதிக வருமானம் ஈட்டி தருவதிலும் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற மாநிலம் எந்த மாநிலம்னு கேட்டீங்கன்னா அதுதான் அபுதாபி. அபுதாபி இந்த நாட்டோட பணக்கார மாநிலம் மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டோட மிகப்பெரிய மாநிலமும் அபுதாபி தான் மற்றும் இந்த நாட்டோட தலைநகரமும் அபுதாபி தான். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டோட தொண்ணூறு சதவீத எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு வளம் அபுதாபில தான் இருக்கு. இந்த நாட்டுல மொத்தம் ஏழு மாநிலங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனி அரசர்கள் இருக்காங்க. இந்த நாட்டோட ஜனாதிபதியாகவும் இந்த நாட்டோட ஆயுதப்படைகளின் தளபதியாகவும் மற்றும் இந்த நாட்டோட பெட்ரோலிய கவுன்சிலுக்கு தலைவராகவும் இருப்பவர் அபுதாபி எமிரேட்ஸ் மன்னர் தான்.